ஈரோடு தெற்கு மாவட்டம் கழகம் சார்பாக 4 நாட்கள் அன்னதானம் கேப்டன் ஆலயத்தில் நடைபெற்றது. இன்று நிறைவு நான்காம் நாள் நிறைவு நாளான இன்று சிறப்பாக கேப்டன் ஆலயத்தில் அன்னதான நிகழ்வானது நடைபெற்றது. சுமார் பார்த்திங்கன்னா ஒரு 3-4,000 பேர்த்துக்கு பக்கமாக சாப்பிட்ருப்பாங்க. சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருந்தது. ஈரோடு தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக இன்று நிறைவு நாள். பார்த்திங்கன்னா எங்களுக்கும் கேப்டன் அவர்களுடைய தொண்டனாக இருப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறோம். அந்த காலரை தூக்கி விட்டு எந்த இடத்துலையும் சந்தோஷமாக சொல்லுவோம் நாங்கள் கேப்டனுடைய தொண்டன். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கேப்டன் வந்து ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்துருக்கார். அதே போல் கேப்டனின் நினைவாக எங்களுக்கு அன்னதானம் வழங்கறதுக்கு அனுமதி கொடுத்து எங்களுக்கு அண்ணியார் அவர்கள் இவ்வளோ ஒரு வாய்ப்பை எங்களுக்கெல்லாம் கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு வந்து அண்ணியார் அவர்களுக்கு நாங்கள் வந்து என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எங்களை அவர்கள் குழந்தைகள் போல வழிநடத்துவது இன்னும் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம். ஈரோடு தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நாங்கள் எப்போவுமே சொல்லுவோம், கேப்டனை வந்து நாங்கள் செல்லமாக சொல்கிறது வந்து அன்னதான சித்தர், அன்ன சித்தர், அன்னதான பிரபு அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்க. கேப்டன் இருக்கும்போதும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, அனைத்து பேரும் ஃபஸ்ட்டு கேள்வி சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவார். அந்த அவர் இல்லாத ஒரு காலகட்டத்திலும் இன்றும் அவரை பார்க்க வருபவர்களுக்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பது நமது கேப்டன் அவர்களுக்கு அவருடைய வழிநடத்தலில் இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடு. கேப்டன் அவர்கள் எங்களை வளர்த்தனார். அண்ணியார் அவர்கள் எங்களை ஒரு தாய் உள்ளத்தோடு எங்களை வழிநடத்தி ஒரு நட்பாதையிலும் நட்பணி பாதையிலும் எங்களை ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு கூட்டி சென்று இருக்கிறார். அதுவே வந்து எங்களுக்கு வந்து பெருமையாகவும் இருக்கிறது, சந்தோஷமாகவும் இருக்கிறது. நாங்கள் இயல்பாக நாங்களாக விருப்பப்பட்டு எங்களை வந்து நாங்கள் வந்து பணி செய்து கொண்டு இருப்பது எங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அளிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது. பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததை விட இன்று வந்து ஒரு அபரிதமான வளர்ச்சியை நாங்கள் கழகமும் சரி, நமது கேப்டன் விசுவாசிகளும் சரி, கொஞ்சம் சோர்வாக இருந்தது கூட இப்போ ஆக்டிவாக எந்திரிச்சு எல்லாரும் வந்து களப்பணியாற்ற வந்து கொண்டு இருக்கிறார்கள். 2026 பார்த்திங்கன்னா இன்னும் இதுவரை இருந்ததை காட்டிலும் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது நம்ம கூட இருக்கிற தொண்டர்களுடைய எழுச்சியை பார்த்தாலே தெரியுது. அண்ணியார் அந்த அளவுக்கு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி தமிழக அரசியல்லையே பெண் தலைவர் அப்படின்னு பேர் எடுத்து சொல்லும் அளவுக்கு இன்று நம்ம தமிழகத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். பார்த்திங்கன்னா எந்த ஒரு இயக்கத்திலையும் அப்படி இல்லை. ஆனால் அதனால தான் நாங்கள் செல்லமாக வந்து என்றைக்குமே வந்து அவங்கள வந்து தென்னகத்து ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் அந்த அளவுக்கு வந்து துணிச்சல் மிக்க எங்களுக்கு ஒரு பொதுச் செயலாளர் கிடச்சிருக்கிறது வந்து எங்களுக்கு மிக பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.